வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 511 முதல் 520 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 511. நிகரிலா வின்ப நிலைநடு வைத்தெனைத் தகவொடு காக்குந் தனிச்சிவ பதியே. ஒப்பற்ற பேரின்பத்தின் நடுநிலையில் என்னை நிலைநிறுத்தி, தகுந்த முறையில் பாதுகாத்து அருளும் ஒரே சிவபதி. 512. சுத்தசன் மார்க்க சுகநிலை தனிலனை சத்திய நாக்கிய தனிச்சிவபதியே. சுத்த சன்மார்க்கத்தின் ஆனந்த நிலைக்குள் என்னை இட்டு, உண்மையால் நிறைந்தவனாக மாற்றிய தனிச்சிவபதி. 513. ஐவருங் காண்டற் கரும்பெரும் பொருளென் கைவரப் புரிந்த கதிசிவ பதியே. ஐம்புலன்களாலும் காண முடியாத அரிய பேருண்மையை என் கைக்குள் கிடைப்பது போல் அருளிய கதிசிவபதி. 514. துன்பந் தொலைத்தருட் ஜோதியால் நிறைந்த இன்ப மெனக்கரு ளெழிற்சிவ பதியே. துன்பங்களை முற்றாக நீக்கி, அருட் ஜோதியால் நிரம்பிய இன்பத்தை எனக்குத் தந்த அழகிய சிவபதி. 515. சித்தமும் வாக்குஞ் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே. மனம் கூட சென்றடைய முடியாத, சொல்லால் விவரிக்க இயலாத உயர்ந்த நிலைக்கு என்னைச் சேர்த்த ஒரே சிவபதி. 516. கையற வனைத்துங் கடிந்தெனைத் தேற்றி வையமேல் வைத்த மாசிவ பதியே. எல்லா அறியாமைகளையும் அகற்றி, என்னை தெளிவுபடுத்தி, உலகத்தில் வாழும் உயர்ந்த நிலைக்கு வைத்த மாசிவபதி. 517. இன்புறச் சிறியே நெண்ணுதோ தெண்ணுதோ தன்புடன் கண்ணுறு மருட்சிவபதியே. நான் சிறியவனாக இன்பத்தோடு நினைத்தெண்ணும் ஒவ்வொரு தருணத்திலும் அன்புடன் என் கண்முன் தோன்றும் அருட்சிவபதி. 518. பிழையெல்லாம் பொறுத்தெனுட் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர்சிவபதியே. என் பிழைகள் அனைத்தையும் பொறுத்து, கருணை மழையைப் பொழிந்து என்னை வளர்த்துச் செழிக்கச் செய்த சிவபதி. 519. உளத்தினுங் கண்ணினு முயிரினு மெனது குலத்தினு நிரம்பிய குருசிவபதியே. என் உள்ளம், கண், உயிர், எனது குலம் அனைத்திலும் நிறைந்து நிற்கும் குருவாகிய சிவபதி. 520. பரமுட நபரம் பகர்நிலை இவையென திறமுற வருளிய திருவருட்குருவே. பரமும் அபரமும் எவ்வாறு விளங்குகின்றன என்பதை முறையாக விளக்கி அருளிய திருவருட்குருவே.